சென்னை தேனாம்பேட்டையில் கனிமொழி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கரூர் பரப்புரை கூட்ட நெரிசலில் உயிரிழந்த விவகாரம் மிகப்பெரிய துயர சம்பவம். இது யாருக்கும் இனி நடைபெறக்கூடாது. பாதிக்கப்பட்டவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக நிவாரணத்தை வழங்க உத்தரவிட்டார். இந்த மாதிரி சூழ்நிலையில் யாரையும் குற்றம் சொல்வதற்கான நேரம் கிடையாது. இந்த சமயங்களில் சமூக வலைதளங்களில் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருந்தன்மையோடு வலியுறுத்தியுள்ளார். கரூர் பரப்புரை கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் வலி ரணம் இன்னும் நீங்காமல் இருக்கிறது. இந்த நேரத்தில் தவறான செய்திகளை சொல்லி மேலும் அவர்களுக்கு வலி கொடுக்க வேண்டாம் என்று கூறினார். தொடர்ந்து பரப்புரை கூட்ட நெரிசலில் பொதுமக்கள் உயிரிழந்ததற்கு திமுக தான் காரணம் என்று தவெக குற்றம் சாட்டியது குறித்தும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்தவர், உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுடன் நின்றது திமுக அரசுதான். இது போன்ற துயர நிகழ்வுகளில் மனிதர்களாக நடந்து கொள்வது மிகவும் அவசியம். யார் குற்றவாளிகள் என்பது விசாரணையின் மூலம் தெரியவரும் முதல்வரே கூறியிருக்கிறார். தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இது போன்ற சமயங்களில் தவறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதும் அவசியமற்றது என்று கூறினார். மேலும் இது போன்ற சமயங்களில் அந்த கட்சியின் தலைவர் அந்த இடத்தை விட்டு செல்வதும் தன்னுடைய நலனை மட்டும் பார்த்து கொண்டு செல்வது இதுவே முதல் முறை. இதுவரை நான் இது போன்று பார்த்ததில்லை என்று கூறினார். தொடர்ந்து சம்பவ இடத்தில் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கொண்டு வருகிறார்கள். ஆனால் தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் யாருமே வரவில்லை என்பது வேதனை அளிக்கிறது என்று கூறினார். அப்போது தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா சர்ச்சை பதிவு குறித்தும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு இந்த துயர சம்பவத்தில் மக்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டுமே தவிர இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்தும் விதமாகவும் வன்முறை தூண்டும் வகையிலும் பேசுவது பொறுப்பின்மையின் உச்சகட்டம் என்று கூறினார். ஒரு பற்றுமான சூழ்நிலையை அமைதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எந்த ஒரு கட்சி தலைவர்களின் பொறுப்பு. இது போன்ற நிகழ்வுகள் வேறு வேறு இடங்களில் வன்முறை தூண்டும் விதமாகவும் பதற்றத்தை அதிகரிக்க செய்யும் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறினார். முன்னதாக தவெக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் உலுக்கியது. மேலும் இந்த சம்பவத்திற்கு திமுகவின் சதிதான் காரணம் என்று தவெக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய வகையில் பதிவு ஒன்றை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அதை சிறிது நேரத்திலேயே நீக்கியது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.